கடக ராசி என்பர்களுக்கு இந்த ராசியில புதன் பகவான் இருக்கிறார். இந்த ஜூலை மாதம் புதன் பகவான் வக்ர நிலையும் அடைகிறார் 18ஆம் தேதி ஜூலை மாதம். இதனால இந்த ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் விரய செலவுகள் இந்த மாதத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். மாதத்தின் பிற்பகுதியில உங்களுக்கு அந்த விரய செலவுகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடும். ஆனாலும் அந்த விரய செலவுகள் உங்களுடைய மனதின் படிதான், அதாவது நீங்க எது தேவை தேவையில்லை அப்படின்னு நிர்ணயிச்சு செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். சில சமயம் ரொம்ப கேர்லெஸ்ஸா ஆமா போனா போகுது போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில விஷயங்களெல்லாம் அந்த விரய செலவுகளாக செய்வீங்க இந்த கடகராசி என்பர்கள். இந்த கடகராசி என்பர்கள் மனதளவுல ரொம்ப வீக்கா இருக்கக்கூடியவர்கள், யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பக்கூடியவர்கள். அதே சமயத்துல இந்த ஒரு ஏமாற்றம்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம் ஆனாலும் அந்த விஷயத்துல ஏமாற்றம், குடும்பமானாலும் சரி, தொழிலானாலும் சரி, வேலையானாலும் சரி, எல்லா விஷயத்திலையுமே ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ராசி என்பர்களாக இருப்பாங்க. இந்த ஜூலை மாதத்துல தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள் உங்களுக்கு தடைபடுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த ராசி என்பர்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது மீண்டும் ஒரு அஷ்டம சனி அப்படின்றது இல்லாம கொஞ்சம் அந்த ஒரு டைட் பொசிஷனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். கிரகங்கள் அந்த மாதிரியான அமைப்புகளை அப்பப்போ கொடுக்கறதுனாலதான் நம்ம எப்போதுமே எல்லா விஷயத்தையும் செய்யும் போது ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லா, ரொம்ப ஒரு அக்கறையோட செய்யணும் அப்படின்றத நம்ம சொல்றோம். அதுல ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க எல்லாம் இந்த கடகராசி என்பர்கள் தான். எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யக்கூடிய முதல் நபர்கள் நம்ம கடகராசி என்பர்கள் தான். அப்படிலாம் செய்யாம எந்த இடத்துல எது மாதிரி இருக்கணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சு நடந்துட்டீங்க அப்படின்னா இந்த ராசி என்பர்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். விரய செலவுகள் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு இருந்தா கூட அந்த விரய செலவுகளை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த காலகட்டத்துல அந்த செலவுகளை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த மாசம்தான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த செலவுகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், அதாவது ஃபார்மசி தொழில் வச்சிருக்கிறாங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், இந்த மாதிரிலாம் அந்த மருத்துவத்துறையை சார்ந்த நபர்களுக்கு தொழில்களுக்கு நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். மருத்துவத்துறையில பாத்தீங்கன்னா ஃபார்மசி தொழில்லாம் நல்ல ஒரு ஏற்றங்கள், ஒரு பிரான்ச் இல்லாம இன்னொரு பிரான்ச், இல்ல கவர்மெண்ட்ல இருந்து நீங்களே ஒரு டெண்டர் எடுத்து ஒரு ஃபார்மசி ஆரம்பிக்கிறது, கவர்மெண்ட் சார்பா நீங்க ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே மிக எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த சூரியனாகப்பட்டவர் 17ஆம் தேதி பெயர்ச்சியாகி வர்றதுனால உங்களுடைய தனஸ்தானாதிபதியே கூட, அதனால அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பார்மசி தொழில்லாம் உங்களுக்கு டெண்டர் ஈஸியா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மதி விலையாகப்பட்டது ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களை ஏமாத்திட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால கான்ட்ராக்ட் தொழிலெல்லாம் எப்போதுமே கண் கொத்தி பறவையாக இந்த ராசி என்பர்கள் மிகவும் ஒரு அக்கறையோட இருக்கணும். அதாவது விழிப்புணர்வோட இருக்கணும். உங்களுடைய பிசினஸை யாருமே அபகரிச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துருச்சுனாலே கண்டிப்பாக அதுல ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வுன்றது இந்த ராசி என்பர்களுக்கு நிரந்தரமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில எந்த தொந்தரவுகளும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் எப்படி வேலை இருக்கோ அதே மாதிரியே போகும். நீங்களா ஏதாவது வேலையை விடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விடக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. ஆனா பெரிய அளவுக்கு விடவும் மாட்டீங்க. அந்த இடத்தை விட்டு உங்களால வெளியில வர்றதுக்கும் பிடிக்காது, வேற வேலைக்கு ஜாயின் பண்றதுக்கும் பிடிக்காது. இந்த மாதிரியாக ஒரு இரண்டு தன்மையோடு அந்த வேலை சம்பந்தப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ன்றது இந்த ஜூலை மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது வெளிநாட்டுல போய் படிக்கிறது, வெளிநாட்டுல போய் வேலை செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரம். மாணவ பருவங்களாக இருந்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் விசாலாம் நிறைய பேருக்கு கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் எஜுகேஷன் லோன் உங்களுக்கு பெண்டிங் இருக்கோ அது எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு ஈஸியாக எளிமையாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப விவகாரங்கள், விவாகரத்து, அடுத்து கணவன் மனைவி ஒரே வீட்லயே இருந்து தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா குடும்ப விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் அந்த குடும்ப ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியின் மேல பயணிக்கிறதுனால அந்த குடும்பத்துல ஒரு தேவையான ஒரு மாற்றங்கள்ன்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். புதிதா திருமணமான தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா வார்த்தைகள்ல நிதானங்கள் தேவை இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்க சாதாரணமா பேசுற மாதிரி பேசுவீங்க, ஆனா மற்றவர்களுக்கு அது ஒரு வலியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்ன நம்ம இருக்கும்போதே இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு வலியும் வேதனையும் உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி அன்பர்கள் நிதானமான ஒரு வார்த்தைகளை கடைபிடிக்கணும். ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட இருங்க. எப்போதுமே ஒரு தெய்வ வழிபாடு, வீட்டுல விளக்கேத்துறது, அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல கோயில்களுக்கு போறது, இந்த மாதத்துல சங்கடகர சதுர்த்தி இப்படின்னு வரக்கூடிய அந்த விசேஷ தினத்துல அந்த விநாயக பெருமானினுடைய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பெறணும். அதனாலதான் அப்படி இருந்தாதான் அந்த குடும்பத்துல நிம்மதியா இருக்கும். அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடை பண்ணுங்க. பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சில தடைகள் இருந்தாலும் அது எல்லாத்துலயுமே உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது மிக பெரிய அளவுக்குல ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனா பிரெக்னன்சியா இருக்கிறவங்க தன்னுடைய பிரெக்னன்சி பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு மன உளைச்சலை போட்டு நீங்க தேவையில்லாம எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சனி வக்கர நிலை அடைகிறார் இல்லையா, அதனால ஏதோ ஒரு பதட்டம் உங்களை பிடிச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்ப ஃப்ரீ மைண்டடா இருங்க, எதையும் பத்தி ஒரி பண்ணிக்காதீங்க. உங்களுடைய குழந்தையின் மீது ரொம்ப அக்கறை காட்டுங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த பெண்களுக்கு இருக்க போகுது, இந்த கடகராசி பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில் போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாமல், உள்ளது உள்ளவாறு ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, எப்படி வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தின் கர்ம பலன் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து சாதகமான பலன்களாகவும் சாதகமற்ற பலன்களாகவும் உருவெடுக்கிறது, அதுக்கு ஒளி தத்துவம் சயின்டிஃபிக் முறையில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 2025 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் வரவங்க, ஃபஸ்ட் டைம் வரவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க பண்ணிக்கங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டியும், அடுத்த பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்படி என்ன மாதிரி பண்ணலாம், எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்கள் காத்து கொண்டிருக்கிறது நமக்கு, எந்த மாதிரி முடிவுகள் எடுத்தால் நமக்கு சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் மாதம் முழுவதும். செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி இரண்டாம் இடத்துல சிம்மத்தில் நட்பு மூலமா நட்பு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. வருமானத்துக்கு நல்லது, நல்ல ஒரு செயல்திறனுக்கு நல்லது, இடம், வீடு, வண்டி, வாகனம், குழந்தைகள் விஷயங்கள் அதுக்கு நல்லது. அதே சமயத்தில் சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை. இந்த மாதிரி நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள், இல்லற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஆகுறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு. சூரியனும் குருவும் 12ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா, குருவே 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி சில கடன்கள் வாங்குறது, கடன் மூலமாக அபிவிருத்தி செய்ய நினைக்கிறது, கூட்டு முயற்சியாக ஜெயிக்க பார்க்கறது, வெளிநாடு போக பார்க்கறது, இதுக்கெல்லாம் சாதகமான ஒரு அமைப்பு காட்டுதுங்க. குரு 6 கனெக்ட் ஆகிற பார்த்தீங்கன்னா கடன் ஈஸியாக கிடைக்கும், பணம் ஃப்ளோ நல்லா இருக்கும். ஆனால் அது இந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய அமைப்புக்கு பிளான் இருக்கா, திட்டம் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா கிடைக்கிறது வந்து கிடைச்சிரும் டக்குன்னு, ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு செயல்திறன் பிளான் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். பார்க்கும் பொழுது அது எந்த நேரத்தில் அது வந்து ஈல்டாகும், எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியுங்கிறது பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மாதம் ஜூலை மாதம் ஒரு மாதிரி ஒரு சுபக்கடனோ, ஒரு வண்டி வாகனத்துக்காகவோ, ஒரு அபிவிருத்திக்காகவோ, வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காகவோ, ஒரு வியாபாரத்துக்காகவோ டக்குன்னு ஒரு டாப் அப் லோனோ, ஒரு ஓடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ரெண்டாம் வீட்டு அதிபதியே பண்ணிருக்கிறப்ப சில சுப விரயங்களும் உண்டு. சில விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணுறது, கொஞ்சம் பணம் வந்து விரயங்கள் ஆகிறது இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுக்கு செய்கிறாங்கிறது பார்த்து செய்யணும். அதே சமயத்தில் சனி உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்க சனி வந்து 9க்கு போய் 3 மாதம் ஆச்சு. அது நல்ல அமைப்பு தான் இருக்குது. தகப்பனார் விஷயத்தில் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் வரலாம், பார்க்கணும். ராகு கேதுகள் 8, 1ல் இருக்கிறது. வருமானத்தை தேடுற விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஆர்வமாக இருக்கக்கூடிய அமைப்பு தொழிலதிபர்கள் கண்டிப்பாக கொடுக்குது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே புதன் வரனால நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு, கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் நுண்ணிக்கமாக நம்ம என்ன படிக்கிறோம், ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணும், என்ன ஃபீல்டில் போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு புதனோட அமைப்பு நல்லா இருக்குது. அதே சமயத்தில் ராகு கேதுகள், சூரியன், குரு, அது எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்குது. அதே சமயத்தில் செலவுகளும் அலைச்சல்களும் உண்டு. ஸோ வெளிநாடு வாய்ப்புகள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்குறவங்க, ஒரு லோன் போட்டு ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க, கூட்டு முயற்சியில் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு ஃபண்டிங் போகிறவங்களுக்குலாம் ஒரு பாசிட்டிவான அமைப்புகள் உள்ள ஒரு மாதமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் உடல் உபாதைகள், சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். கொஞ்சம் பிபி, சுகரு, மற்ற பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். கொஞ்சம் பேராமீட்டர்ஸ் நமக்கு தாண்டி போகும்பொழுது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகாமல் கொஞ்சம் எப்படி அது கரெக்டான ட்ரீட்மெண்ட் என்னங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஒரு விஷயமாக எனக்கு படுகிறதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரருக்கு அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வந்து ஒரு புதிய டைரக்ஷனில் போகும்பொழுது சில அபிவிருத்திக்காகவும் சில வாழ்க்கை மாற்றத்துக்காகவும் வாழ்க்கையின் கட்டாயத்துக்காக சில ஃபினான்ஷியல் விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், சுப விரயங்கள் செய்து அந்த மூலமாக பொருள் ஈட்டி அது இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, லோன் மூலமாக சில பண்ணுறது, வெளிநாடு போக ட்ரை பண்ணுறது, எஜுகேஷன் லோன் வாங்குறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்பு. இதுவரையே வந்து செய்யாத நடக்காத விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கும். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்கும். உங்களுக்கு பிடிச்ச கட்டடம், பிடிச்ச ஒரு இடம் கிடைக்கும் ஃப்யூச்சரில் அது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அது மாதிரிலாம் நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய. அதே சமயத்தில் 8ஆம் இடத்துலேயே ராகு வந்து குரு பார்வை பண்ணுறதுனால கொஞ்சம் அந்நிய சூழ்நிலை, ஒரு நார்த் இந்தியன் ட்ராவல் போகிறது, ஒரு அந்நியர் மூலமாக கொஞ்சம் பெனிஃபிட் ஆகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நைட் நேரத்தில் வந்து ட்ராவல் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா டே டைமில் எல்லாமே கொஞ்சம் பண்ணக்கூடிய அமைப்புகள் பண்ணுங்கள். ஸோ இது கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்க்கும்பொழுது அஷ்டம சனியிலேருந்து நல்ல ஒரு பிரேக் ஆகி வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்து அடுத்த நியூ டைரக்ஷனில் போய் ஒரு அபிவிருத்தியை நோக்கி மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்டாக இதுவரை கடந்த 2 வருஷத்துக்கு கம்பேர் பண்ணுறப்ப இப்போ கொஞ்சம் வேறு டைரெக்ஷனில் போய் கொஞ்சம் நம்ம ஜெயிக்கலாம், let's get a move on in our life அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதத்தில் முதல் 2-3 மாதத்தில் ஜூலை மாதமும் அடங்குதுங்க.
ஸோ அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்தாலும் முன்னேற்றத்தை நோக்கி தான் போகக்கூடிய அமைப்புகள் பொதுவாக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து கடகராசி காட்டுது. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் நட்பு வீட்டில் இருக்காரா, ஆட்சி உச்சத்தில் இருக்கிறாரா, புக்திநாதன் எப்படி இருக்குது, அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்கள் லக்னாதிபதிக்கு எப்படி, ராஜோகாதிபதியா, வரக்கூடாத தசையா, வரவேண்டிய தசையா, அதெல்லாம் பார்த்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோச்சார அமைப்பாகிய சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மாத கிரகத்தின் பயிற்சியெல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே ஒரு துல்லியமான பலாபலன்களை எடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்போ வந்து நம்ம ஜெயிப்போம், எந்த நேரத்தில் எந்த டெசிஷன் எடுக்கணும், எந்த மாதிரி அமைப்பு ஷார்ட் டேர்மில் இருக்குது, எந்த மாதிரி அமைப்பு லாங் டேர்மில் இருக்குது, நம்ம சொன்னக்கூடிய பலாபலன்கள் வந்து ஒரு ராஜயோக திசைகள் நடக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் தூக்கலாகவும், கொஞ்சம் சுமாரான திசைகள் நடக்கும் பொழுது நம்ம சொன்ன அந்த பொதுவான பலன்கள் கொஞ்சம் குறைவாகவும் வருங்கிறத தெரிஞ்சுக்கணும். மெயினாக அந்த தசாபுக்திகள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்புகள் டிகிரி அடிப்படையில் சயின்டிஃபிக் வேதிக் முறையில் பார்க்கும் பொழுது ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ப்ரொஃபஷனல் லக்கியான ப்ரொஃபஷன் என்ன, எந்த நேரத்தில் வேலையை மாற்றுறது நல்லது, எப்போ நமக்கு வந்து பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் உண்டு, எப்போ நமக்கு கல்யாணம் நடக்கும், எப்போ காதல் கைகூடும், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நுணுக்கமாக நம்ம பார்த்து இந்த கோச்சார அமைப்போடு சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து அது மூலமாக தக்க முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மாவோட சேம் டைரக்ஷனில் நம்மளுடைய செயல்பாடுகளை அலைன் பண்ணுற பொழுது நம்ம அருமையான பலன்கள் எடுத்து தேவையில்லாத சமய விரயங்கள், தேவையில்லாத பொருள் விரயங்கள்லாம் செய்யாமல் வாழ்க்கையில் எளிதில் நம்ம வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.